மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை விளக்குத்தூண் பகுதியில் உள்ள காமராஜர் அவர்களின் சிலைக்கு நூற்று இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவச் சிலைக்கு நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் வடக்கு மாவட்டம் சார்பாக விஜய் அன்பன் கல்லானை தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். உடன் தளபதி பிரியன் நடராஜ், விஷால் நாகராஜ், ரமேஷ், தினேஷ், தீபக் ஹசன், ஜெயின் ஈஸ்வரன், காக்குவீரன், கோட்டைச்செல்வம், மணிகண்ணன், பாபு, சையது வடிவேல், வினோத், முனா, மனோ, சோரிராஜன், சரவணன், முத்துப்பாண்டி மற்றும் கழகத் தோழர்கள் திரளாக கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.